நல்லா மழை வந்து பெஞ்சிட்டு ஹெவியான ஒரு ரெயின் சொல்லலாம். விட்டு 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 தான் டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா விட்டு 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 மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. இப்போ அதுபடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ மழை வந்து பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சேனல் வந்து லேடிஸ் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. பார்த்தாலே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து புது புது சேனல் எக்கச்சக்கம் வருது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம வீட்டில் உட்காந்துக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேடிஸால் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா வீட்டு வேலையும் நம்ம தான் பார்க்கணும், குழந்தைகள ஸ்கூலுக்கு அனுப்பணும் அனுப்பணும் காலேஜுக்கு அனுப்பணும். அது போக வேலையில் போகிறோம், நம்ம வீட்டு வேலை ஆஃபீஸ் போனால் ஆஃபீஸ் வேலையிருந்து அங்கேருந்து ஓடி வந்து வீட்டு வேலையை பார்க்கணும். வீட்டு காலையில் சாப்பாடை முடிச்சுட்டு வேலைக்கு போகணும். இப்படி ரெண்டுவா நம்ம வந்து செய்ய வேண்டியிருக்கு. வீட்லேயும் வேலை செய்யணும், ஆஃபீஸ்லேயும் வேலை செய்யணும். இதே வந்து யூடியூப் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் உள்ள வீடியோக்கள்லாம் வந்து நான் அப்லோட் பண்ணும்போது நல்ல ஒரு வந்து மக்கள் எல்லோரும் வந்து விரும்பி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பர்சனல் வாழ்க்கையை வந்து சொல்கிறது சொல்லி சொல்லி நிறைய பேர் வந்து வீடியோ போடுறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதில் ஒரு பிரச்சனைகள் இருக்காதானா பிரச்சனைகள் வந்து இல்லை. புதுசாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சமையல் பண்ணுறோம், நம்ம தோட்டம் வெளியில் போகிறோம், இந்த மாதிரி வீடியோ போட்டால் இப்போ பரவாயில்லை. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய வாழ்க்கையை பற்றி சொல்கிறாங்க. தங்களுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லும்போது என்ன ஆகும் அப்படின்னா பர்சனல் விஷயத்தை பற்றி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சில பேர் தப்பாக பேசுகிறாங்க, சில பேர் நல்லா பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கோவம் வருது. கோவம் வருது சோசியல் மீடியாவுக்கு வந்தாச்சு அப்படின்னா கோவம் வந்து கண்டிப்பாக கோவத்தை அடக்கினா மட்டும்தான் வந்து நம்மளால் ஜெயிக்க முடியும். ஏன்னா ஒரு சோசியல் மீடியாவில் நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. அவங்க சொல்கிறதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரிப்ளை பண்ணால் அவங்க வந்து திரும்ப வந்து அவங்க ரிப்ளை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம ஒரு பிரபல சேனலாக இருக்கோம், நம்ம மூலமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க சேனலையும் ஒரு பிரபலம் ஆக்கிக்கலாம். நம்ம கூட சண்டை போட்டால் அவங்க சேனலில் வந்து சொல்லுவாங்க, அதன் மூலமாக நம்ம ஏன் ஒரு பிரபலமாக ஆகக்கூடாது அப்படின்னு கூட நினைப்பாங்க. அதனால் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கோபத்தை வந்து அடக்கணும். என்னோட சேனலில் கூட வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சேனலில் கூட பார்த்திங்கன்னா வேணும்னு நான் சீரியல் ரிவ்யூ தான் போடுறேன். இருந்தாலும் வம்பு சண்டைக்குன்னு நிறைய பேர் வருவாங்க. நான் என்ன பண்ணுவேன், ம் சாதாரணமாக ச குரல் நல்லா இல்லை சொன்னால் அவங்க மட்டும் கூட பரவாயில்லை, நான் பாட்டுக்கு சேனல் போட்டுக்கிட்டு இருக்கேன். யாரையாவது ஏதாவது த வம்பு சண்டைக்கு இழுத்தேனா இல்லை, எனக்கு பொழுது போகணும், நான் சேனல் போட்டுக்கிட்டு இருக்கேன். கையில் அஞ்சு பைசா இல்லாமல் கஷ்டப்பட்டேன். இன்றைக்கி மாதம் பத்தாயிரரூவா பதினஞ்சாயிரரூவா வருது, நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் அடுத்தவங்களுக்கு என்ன தொந்தரவு? நான் யாரையாவது தொந்தரவு பண்ணேன்னா இல்லை யாரையாவது தப்பாக பேசினேன்னா வேணும்னே வந்து சண்டைக்கு வருவாங்க. நான் என்ன பண்ணுவேன், முடிஞ்ச வரை பார்த்து பேசுவேன். அப்படியே அவங்க மறுபடியும் மறுபடியும் சண்டைக்கு வந்தாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நான் உடனே என்ன பண்ணுவேன், அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அதை அப்படியே ரிமூவ் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பேன். இதுவரையும் நான் யார்கிட்டையும் வந்து சண்டைக்கு போனதே கிடையாது. நம்ம சண்டைக்கு போனால் என்ன, சண்டைக்கு போனேன்னா வந்து பார்த்தா நமக்கும் ஒரு அசிங்கம் தான் வரும், கெட்ட பேர் வரும். அவங்க அசிங்க அசிங்கமாக நாய் சாதாரணமாக வந்து சொன்னால் பரவாயில்லையே, நாயையே முட்டாளையே பைத்தியமே இப்படிலாம் வந்து பேசுவாங்க. எதனால் இப்படிலாம் பேசுகிறாங்க? பொது பொதுவாக மூணாம் மனுஷங்களெல்லாம் இப்படிலாம் பேசுறதுக்கு அவங்க வீட்டில் எப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா அப்பாலாம் எப்படி வளர்த்தாங்களோ தெரியல. இப்படிலாம் வந்து யாராவது பேசுவாங்களா? அப்படிலாம் என்ன வந்து ஒழுங்காக பேசு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வயசுக்காவது மரியாதை வந்து கொடுக்கணும் கண்டிப்பாக. ம் வயசு கூட மரியாதை கிடையாது. யார் என்னன்னே தெரியாது, தன் வாய்க்கு வந்தபடிலாம் பேசுவாங்க. பொதுவாக சோசியல் மீடியாவில் வந்தாச்சு அப்படின்னாலே நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாணவக்கெல்லாம் எல்லாத்தையும் இழந்து தான் இருக்கணும்னு சொல்லலாம். அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப தான் வந்து கேவலமாக வந்து பேசுவாங்க சில பேர். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிக்கிட்டே போய்கிட்டே தான் இருக்கணும். இப்போ வந்து யூடியூப்பை வந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரியுது. என்ன விஷயங்கள் தெரியுது அப்படி இப்போ வந்து பயங்கரமான ஒரு மழை வந்து பெஞ்சிகிட்டு இருக்கு. எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா விட்டு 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 காலையிலேருந்து ராத்திரி வரையும் மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. சரி, மழையை எடுத்துக்கிட்டே உங்கள் கூட வந்து பேசலாமே அப்படின்னு தான் வந்து இருக்கேன். உங்கள் கருத்துக்களை நீங்கள் வந்து தாராளமாக வந்து சொல்லலாம். நானும் ஒரு ஹைஸ் ஹவுஸ் ஒய்ஃப் தான். என்னோடய வயசுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேலைக்கு போகிறது அப்படிங்கிறது வந்து முடியாத காரியம். என்னோடய வயசு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது. ஐம்பத்தஞ்சு வயசில் நான் எங்கே வேலைக்கு போக முடியும் சொல்லுங்கள்? என்னால் வேலைக்கு போக முடியாது. அப்புறம் என் பொண்ணை வந்து காலேஜ் வந்து அனுப்பிக்கிட்டு இருக்கேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரரை ஆஃபீஸ் அனுப்பணும். அப்படிங்கும்போது இந்த வயசில் நான் வந்து காலங்காத்தாலே வந்து மோச்சு முட்டை நான் கிளம்பி வேலைக்கு போயிட்டு அப்புறம் வந்து வந்தாலும் எனக்கு எவ்வளோ கொடுப்பாங்க? பத்தாயிரம் கொடுப்பாங்களா, பதினஞ்சாயிரம் கொடுப்பாங்களா? முதலே நான் வேலைக்கு போயிருந்தால் ஒரு நல்ல சம்பளம் கிடச்சிருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா என்னால் வேலைக்கு போக முடியல அப்படிங்கிறதுனால தான் நான் யூடியூப் ஆரம்பித்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக தான் யூடியூப் ஆரம்பித்தேன். பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நான் ஆரம்பிக்கல. பொழுது போகணும். நான் என்னுடைய வீட்டில் வந்து காலையில் போய்ட்டு ராத்திரி தான் வராங்க, தனியாக இருக்கும், யார் கூட பேசுறது? சரி பேசி ஒரு யூடியூப் போ போடலான்னு தான் போட்டேன். ஆனால் வந்து மக்களுடைய அமோக ஆதரவுனால இன்னொரு சேனல் வந்து பார்த்திங்கன்னா மானிட்டைஸ் ஆச்சு. ஒன்றரை லட்சம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று முப்பத்தஞ்சு கிட்ட வந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த சேனலை ஆரம்பித்தேன். இந்த சேனலையும் நல்லபடியாக ஒரு மானிட்டேஷன் வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சீரியலில் போட்ட அதே வீடியோவை இங்கேயும் போட்டு நான் பண்ண தப்பு பண்ணினேன். அதனால் என்ன பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரம் வீடியோக்களை வந்து நான் அழிச்சிருக்கேன். இப்போ மறுபடியும் நான் வந்து மானிட்டேஷன் வாங்கணும். வாங்கணும்னா எனக்கு இப்போ ஐநூறு தான் ஆயிடுச்சுன்னா மூவாயிரத்தி ஐநூறு வாட்ச் ஹவர்ஸ் இருந்தால் தான் வாங்க முடியும். ஆதரவு கொடுங்க. இப்போ வந்து இதனாலே லேடிஸ் எல்லாருக்குமே அந்த யூடியூப் வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். இப்போ நிறைய லேடிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். நம்ம லேடிஸுக்கு ஏற்றது தான். முடிஞ்ச வரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் அடுத்தவங்க வந்து வாழணும் அப்படின்னு வந்து ஆசைப்படுங்க. முடிஞ்ச வரை உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சேனலுக்கு உதவி செய்ய முடியும் நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உதவி செய்யுங்க. அதை விட்டுட்டு தப்பான ஒரு கமெண்ட் வந்து யாராக இருந்தாலும் பண்ணாத. எல்லாருக்குமே மனசுன்னு ஒன்று இருக்குது. அது மட்டும் தான் நான் சொல்கிறேன். யாராக இருந்தாலும் சரி, சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க, யாரோ மூணா மனுஷன், உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஆதரவு கொடுங்க. இல்லை இந்த சேனலில் உள்ள வீடியோ பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து அந்த வீடியோ பார்க்காம போயிடலாம். அதை விட்டுட்டு யார் எந்த ஒரு சேனலாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தப்பான கமெண்ட் வந்து கொடுக்காதீங்க. அது என்றைக்குமே நல்லது கிடையாது. அடுத்தவங்க மனசை வந்து புண்படுத்தினாங்க ஏன்னா அடுத்தவங்க மனசை புண்படுத்தினா அதே மாதிரி நாலு மடங்கு நமக்கு துயரம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழப்போகிற வாழ்க்கை எத்தனை நாள் அப்படின்னு தெரியுமா கேட்டால் கண்டிப்பாக வந்து தெரியாது. எத்தனோ பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ எத்தனை நாளில் எத்தனை நாள் எத்தனை நிமிஷம் கூட வந்து தெரியாது. பேசிகிட்டு இருக்கும்போது இப்போயே கூட அப்படியே போனால் என்ன செய்ய முடியாது. அதனால் யார் எப்போ போவாங்கன்னு சொல்ல முடியாது. இருக்கிற வரையும் அடுத்தவங்க எல்லாரையுமே வந்து பார்த்திங்கன்னா அழ வைக்காமல் சந்தோஷமாக வந்து வாழ்க்கையை வாழ்கிற வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக வந்து என்ஜாய் பண்ணுவோம். அதை தான் நானும் வந்து சொல்கிறேன். முடிஞ்ச வரை எல்லாருக்கும் நல்லதே செய்வோம். கெட்டதை வந்து மனசார கூட நம்ம நினைக்க வேண்டாம். நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா கெட்டதை வந்து மனசார கூட நம்ம நினைக்கக்கூடாது. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சா நம்ம குடும்பம் என்றைக்குமே வந்து நல்லாயிருக்கும். எனக்கு பார்த்திங்கன்னா எதிரிகளே வந்து கிடையாது. என் எதிரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாரை பக்கம் பக்கம் யாராவது தப்பாக நினச்சா கூட அவங்களே வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ விலகி போயிடறாங்க. ரொம்ப ஆச்சரியமான விஷயம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து இப்படி தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. யாராவது என்னை வந்து பார்த்திங்கன்னா எதாவது கிண்டல் கேலி பண்ணால் கூட கொஞ்ச நாளில் வந்து பார்த்திங்கன்னா வாடகை வீடுனாலும் காலி பண்ணி போயிடுவாங்க, சொந்த வீடை விற்றுட்டு போயிடுவாங்க, இல்லை அவங்க ஊரை விட்டு காலி, இப்படி எதுவாக இருந்தாலும் சரி அந்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடவுளை கும்பிடும்போது நமக்கு வந்து யார் என்ன பேசினாலும் நான் எதுவுமே பதிலே பேச மாட்டேன், கோவமும் பட மாட்டேன். அவங்களுக்கு பதிலே சொல்லாமல் இந்த இடத்த விட்டு போயிடுவேன். அந்த மாதிரி வந்து நீங்களே இருக்குங்க, நீங்களே இருக்க பழகிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் வந்து பாருங்கள். உங்கள் கருத்துக்களை சொல்லணும் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு முறையில் வந்து கருத்துக்களை சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா கருத்துக்களை நீங்கள் சொல்லவே வேண்டாம். ரொம்ப நன்றி.